ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். மத்தேயு 21ஆம் அதிகாரம் வசனங்கள் 33லேருந்து 46 வரைக்கும். பாரு, இயேசுவானவர் எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி உவமையோடு ஒரு கதையை சொல்கிறார். ஒரு பெரிய எஜமான் பெரிய திராட்சை தோட்டத்தை வாங்கி நிறைய ஒரு சில பேர்கிட்ட குத்தகைக்கு விட்டுட்டு போகிறார், வெளியூருக்கு போகிறார். போயிட்டு வந்து தன்னுடைய 3 வேலைக்காரர்களை அனுப்பி அங்கே போய் திராட்சை கொலைகளை எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாரு. ஆனால் அங்கே வேலை செய்தவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த 3 பேரையும் அடி குத்துயிரும் கொள்ளை உயிருமா என்ன பண்ணாங்க, அவங்க 3 பேரையும் சாகடிச்சு அனுப்பிட்டாங்க. இன்னும் ஒரு சிலரை அனுப்புகிறாரு. அவங்களே அந்த வேலைக்காரங்க என்ன பண்ணுறாங்க, கொன்று போட்டுடுறாங்க. இந்த எஜமானுக்கு மிகவும் மிக மிக வருத்தமாயிடுச்சு. தன்னுடைய ஒரே மகனை அனுப்புகிறாங்க. அப்போது தன்னுடைய ஒரே மகன் அங்கே வர்றப்போ அங்கே தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களாம், இந்த தோட்டத்துக்கு எஜமானுக்கு அடுத்தது இவன் தானே வரப்போகிறான், இவனுக்கு தானே இது சொந்தமாகும், இவனையும் நம்ம போட்டு தள்ளிட்டா இதெல்லாம் இந்த தோட்டம்லாம் நம்மளுக்கு தான் சொந்தமாகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரே மகனையும் சாகடிச்சிடுறாங்க. பிள்ளைங்களா, இந்த எஜமானுக்கு எவ்வளோ பெரிய கொடுமையான காரியம் செய்தாங்களே. நம்பி ஒரு பொறுப்பை, ஒரு பெரிய தோட்டத்தை ஒப்படைச்சிட்டு போனால் இப்படி அபகரிக்க நினைக்கிறாங்களே. கடைசியில் அந்த எஜமானே வராரு. வந்து அவங்க எல்லாரையும் சாகடிச்சிட்டு உண்மையும் உத்தமமான வேற ஒருத்தர்கிட்ட அந்த தோட்டத்தை ஒப்படைக்கிறார். பாரு பிள்ளைங்களா, இந்த உலகத்தை ஆண்டவர் படைச்சாரு. அவர் படைச்சிட்டு பொறுமையாக காத்திருந்தார். அநேக தீர்க்கதரிசிகளை அனுப்பி பாவம் செய்யாதீர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனுப்புனாங்க. எல்லாரையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொன்று போட்டோம், இல்லாமல் பண்ணிட்டோம். கடைசியாக தன்னுடைய ஒரே மகனுக்காவது பயப்படுவாங்கன்னு இயேசுவானவர் அனுப்புனாங்க. இயேசுவானவரையும் நம்ம என்ன பண்ணோம், சிலுவையில் நம்மளுடைய பாவங்களுக்காக அவரை சிலுவையில் அறைஞ்சிட்டோம். பாரு பிள்ளைங்களா, நம்மளுடைய பாவங்களுடைய மிகுதி பெருகி கொண்டே இருக்கிறது. அவர் ரெண்டாம் வருகையில் கர்த்தரே வந்து நம்மளை நியாயம் தீர்ப்பார். நம்மை நியாயம் தீர்க்காதபடிக்கு அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் ஊழியத்திலும் ஜபத்திலும் மற்றவர்களை போஷிக்கிறதுலையும் மற்றவர்களை கவனிக்கிறதுலையும் நம்ம இருந்தால் கடவுள் நம்மளை நிச்சயமாக அந்த நியாய தீர்ப்புக்குள்ளே நிற்க வைக்க மாட்டார் பிள்ளைங்களா. அவர் வந்து கணக்கு கேட்குறப்போ நம்ம ஏமாத்துறோம் இல்லை. அதனால பாவத்திற்கு உட்படாதபடி எல்லா தீமைக்கும் விலகி நன்மையான காரியங்களை பின்பற்றுவோம். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டி.